வணக்கம் மக்களே, சற்று முன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. ஆட்டத்தை தொடங்கிய இபிஎஸ் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் ரோடு ஷோவா களத்தில் இறங்கும் அதிமுக. வாங்க வீடியோவை மூலியமாக காண்கலாம். அதாவது தமிழக சட்டசபை தேர்தலை முன்னிட்டுதான் அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையில்தான் மாநிலம் முழுவதும் பிரம்மாண்டமான மக்கள் சந்திப்பு சுற்றுப்பயணம் தொடங்க உள்ளது. இதனைத் தொடர்ந்துதான் இதில் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற பெயரில் துணிப்பொருளில் சட்டமன்ற தொகுதி வாரியாக மேற்கொள்ளப்படும் இந்த சுற்றுப்பயணத்தில்தான் பாஜக உள்ளிட்ட கூட்டணி கட்சிகளும் பங்கேற்பதாக அழைப்புகளும் விடுக்கப்பட்டுள்ளதாம். இந்த நிலையில்தான் நேற்று கோவையில் தொடங்கிய திங்கட்கிழமை காலை ஒன்பது மணிக்கு கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையத்தில் உள்ள தேக்கம்பட்டியில்தான் பத்திரகாளியம்மன் கோயில் சிறப்பு பூஜையுடன் தொடங்கப்பட்டது எடப்பாடி பழனிசாமி அவர்களின் சுற்றுப்பயணமாகும். பின்னர் விவசாயிகள் மற்றும் பொதுமக்களுடன் கலந்துரையாடும் நிகழ்ச்சிகள், சாலை ரோடு ஷோக்கள், பொதுக்கூட்டங்கள் என தொடர்ந்து நிகழ்வுகள் நடத்தப்பட்டதாம். பாஜக சார்பிலும் வானதி சீனிவாசன் எம்எல்ஏ, அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் எஸ் பி வேலுமணி உள்ளிட்டோரும் இந்த கூட்டத்தில் பங்கேற்றுள்ளனராம். அதனைத் தொடர்ந்துதான் மாலை ஆறு மணியில் மேட்டுப்பாளையம் பஸ் நிலையத்தில் சந்திப்பு அருகே பொதுக்கூட்டம் ஒன்று உரையாடப்பட்டதாம். உரையாடத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதன் பிறகு காரமடை, பெரியநாயக்கம்பாளையம், நரசிம்மபாளையம், துடியலூர், சரவணபாளையம் உள்ளிட்ட பகுதியிலும் பிரச்சார வேன்களில் மக்களை நேரில் சந்தித்து உரையாற்றினாராம். இரவு பத்து மணி அளவில் கோவையில் பயணம் முடிந்த நிலையில்தான் கோவை மாவட்ட அதிமுக நிர்வாகிகள் இந்த பயண ஏற்பாடுகளை முழுமையாக கவனித்திருந்தனர். இந்த நிகழ்வை முன்னிட்டுதான் தொண்டர்கள் எழுதிய கடிதத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தமிழ்நாட்டில் திமுக ஆட்சிக்கு மக்கள் தீவிர எதிர்ப்பு காட்டுகிறார்கள், வாக்குறுதிகளை நிறைவேற்றாததையும் மக்கள் விரோத நடவடிக்கையும் காரணமாக கூறி இந்த தேர்தல் மாற்றத்தை விரும்புகிறார்கள் என்றும், நம்மை பொறுத்தவரை மக்களுக்கு செய்த சேவைகள் எடுத்துச் செல்லும் பொறுப்பு நம்மிடமே உள்ளது, இந்த பயணத்தில் எல்லா தொண்டர்களும் எனது சிப்பாய்களும் இணைந்து செயல்பட வேண்டும் என்று அவர் கூறியுள்ளாராம். எடப்பாடி பழனிசாமியின் சுற்றுப்பயணம் மாநிலம் முழுவதும் தொடர உள்ளது. தேர்தல் வெற்றிக்கான முதற்கட்ட எழுச்சிதான் முயற்சியான இதனை அதிமுக உயர்மட்டத்தினரும் கவனிக்கின்றனராம். மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற வாக்குறுதியை தேர்தல் பிரச்சாரத்தின் போது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மக்களிடத்தை கொண்டு சென்று மக்கள் குறைகளையும் கேட்டறிந்து அதன் பின்னர் தான் அவர் உரையாடி கொண்டிருக்கிறார். மக்களின் நலனுக்காகவே எங்கள் கட்சி முழுமையாக செயல்படும் என்றும் அவர் தெரிவித்துள்ளாராம். மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.